இந்த ஆட்சியில பிள்ளைகளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. ஸ்கூலுக்கும் பரவாயில்ல, மழலை பள்ளி கூட அனுப்ப முடியல, கிண்டர் கார்டன் ஸ்கூலுக்கு கூட அனுப்ப முடியல. ஒன்னாவது படிக்கிறது ரெண்டாவது படிக்கிற பொண்ணு கூட பாலியல் தொல்லை. இன்னைக்கு இந்த ஆட்சியில டெய்லி பேப்பரும் டிவியும் திறந்தா எது வருதோ இல்லையோ அங்க பெண் கற்பழிப்பு. கற்பழிப்புன்னா ஒருத்தவர் இல்லை, 4 பேர் சேர்ந்து கற்பழிப்பு, 5 பேர் சேர்ந்து கற்பழிப்பு, 1 வயசு குழந்தை கற்பழிப்பு, 4 வயசு குழந்தை கற்பழிப்பு, 30 வயது பெண் கற்பழிப்பு, வீடுக்குள்ள பூந்து கற்பழிப்பு, 80 வயசு மூதாட்டியும் கற்பழிப்பு. யாருமே இந்த ஆட்சியில விட்டு வைக்கல, யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. கேட்டா என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க. யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமாகுது. பிறந்த குழந்தைய, பெண் குழந்தையா இருந்தா பிறந்த குழந்தையிலிருந்து மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே அம்மான்னு சொல்லுவோம். இது கலாச்சாரம். யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களா இருந்தா என்னம்மா வந்தீங்களாம்மா சாப்பிட்டீங்களா எல்லாருமே கேட்போம். அம்மா என்ற வார்த்தை எல்லாரையும் கேட்போம். தாய்மார்கள் எல்லாருமே கட்டின மனைவி தேவை. இன்னும் கேட்டால் சில பேர் மனைவி கூட அம்மான்னு தான் கூப்பிடுவோம், அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அதை பார்த்து எதையோ பார்த்து எதையோ ஒன்று பூசிக்கிச்சேன், அதை மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொல்றேன் இல்ல, சூடு சொல்றேன் இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க. இது எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்க. அதை நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்ப கூட அப்பான்னு எந்த உதவியும் சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற, இது அர்த்தமே வேற. சொன்னா எனக்கு ஒரு கேஸ் போடுவான், இப்ப நீ போட்டுக்குவோம். இப்படி தினந்தோறும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். படம் எடுக்கிறது, வீடியோ பார்க்கறது, செல்ல போடுறது, இதான் ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வேலையா? முதலமைச்சருக்கு இதான் வேலையா? நாட்டுல சட்டம் ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. சாராயம் ஏன்டா விற்கிறேன்னு கேட்டா நேத்து முந்தா நேத்து நம்ம நைட்டு மயிலாடுதுறையில 19 வயசு 20 வயசுடைய இளைஞர்கள் தட்டி கேட்கிறான், ஏன் சாராயம் விற்கிற, ஏன் பாண்டிச்சேரியில இருந்து சரக்கு விற்கிறேன்னு கேட்டோன்னே 19 வயசு 20 வயது இளைஞர்களை குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த குடும்பம் என்ன ஆகும்?
20 வயசு பையன் பார்த்திருப்பீங்கல்ல, சாராயம் ஏன் வித்தன்னு கேட்டதுக்கு சாராயம் உடம்பு ரோட்ல கிடக்குது, குத்தி கொலை பண்ணி ரோட்ல கிடக்குறான் அந்த மாணவன் இளைஞர். உடனே போலீஸ் சொல்றான் 300 ரூபா. 19 வயசு பையனுக்கு 20 வயசு பையனுக்கு என்னடா 300 வரும், என்ன 300 ரூபா? இன்னைக்கு இந்த தமிழகம் முழுவதும் எது கிடைக்குதே இல்லையோ, ஏன் இந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு ஏன் நடக்குது? என்ன காரணம்? கஞ்சா, கஞ்சா போதை, கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா. கஞ்சா கிடைக்காத இடமே கிடையாது இந்த ஆட்சியில். எல்லா ஊர்லயும் கஞ்சா, கோயில் வாசல்ல, பள்ளி வாசல்ல, மசூதி வாசல்ல, இந்த சர்ச்சு வாசல்ல, எல்லா இடத்துலயும் கஞ்சா. கஞ்சா சாக்லேட், கஞ்சா எண்ணெய், கஞ்சா ஊசி. நம்மளாம் ஒரு காலத்துல வரையும் கஞ்சா செடி தான் கேட்டுக்கிறோம். இப்போ ஊசி, மாத்திரை, சாக்லேட்டு எல்லாம் கிடைக்குது கஞ்சால. என்னென்னலாம் கிடைக்குமோ கஞ்சால எல்லாமே கிடைக்குது. நீ நினைச்சிட்டு இருக்கிற நம்ம பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரான், கரெக்டா போய் வரான். ஆனா என்ன நடக்குது? கஞ்சா அடிச்சுட்டு அந்த போதையில என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு அவனுக்கு தெரியல.